அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சூரியன் உள்ள ஜாதகருக்கு வசதியான குடும்பத்தில் இருந்து திருமண வரன் கிடைக்கும். வாழ்க்கை துணைவர் மிகவும் அழகாக இருப்பார். கிழக்கு திசையில் இருந்து வரன் வரும். இரண்டாவது குழந்தை பிறந்தவுடன் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகு பதவி உயர்வு, வெற்றிகள் தானாக தேடி வரும். ஏழாம் இடத்தில் சூரியன் உள்ள ஜாதகர் தன்னுடைய கணவன் அல்லது மனைவியை அடிக்கடி புகழ்ந்து பேச வேண்டும். இவர்களுக்கு திருமணத்தை சற்று தாமதித்து செய்தால் மிகவும் நல்லது. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.